அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்ட் மற்றும் registered bachelor practitioner and aura reader. ரொம்ப லாங் கேப்க்கு அப்புறம் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 15 டேஸ் பக்கம் ஆகுது. வீடியோஸ் எதுவுமே நான் அப்லோட் பண்ணலை. Back to back online classes, therapy sessions எல்லாம் இருந்ததுனால அந்த வேலையின் பளு காரணமாக ஒரு வீடியோ மேக் பண்ணுற அளவுக்கு எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இல்லாமல் போச்சு. பட் இந்த ஒரு வீடியோ ரொம்பவே ஸ்பெஷலான வீடியோ. ஏன் அப்படின்னா, ஒரு 4 டேஸ் பிஃபோர் மிட் நைட்டில் ஒருத்தங்க ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க சொன்ன விஷயம் வந்து, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கும் போக முடியாது, இந்த நேரத்தில் நான் வந்து யாரோட ஹெல்ப்பையும் எடுத்துக்க முடியாத ஒரு சூழலில், அதுவும் தனியாக இருக்கேன். என்னோடய வயது பார்த்திங்க அப்படின்னா 60 64 வயது பக்கம் ஆகுது. ஸோ என்கிட்ட இருக்கிற ஒரே விஷயம், கொஞ்சம் மலர் மருந்துகள் வச்சுருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு டிப்ஸ் மாதிரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா என்னோடய பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது நான் வந்து தீர்வுகள் எடுத்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது வீடியோ போடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1/2 an hour பேசும்போது அவங்களோட ப்ராப்ளம் எல்லாம் கேட்டுட்டு நம்ம அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொன்னோம். ஸோ இது மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியலை. ஸோ அவங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகிற மாதிரி ஒரு, அதாவது இப்போ நான் சொல்ல போகிறது எல்லாமே இது வந்து மலர் மருத்துவ டிப்ஸ் வீடியோ தான். இதில் என்ன மாதிரி டிப்ஸ் இருக்க போகுதுன்னா, காம்பினேஷன்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். இது வந்து பர்ஃபெக்ட் காம்பினேஷன் அப்படிங்கிறத விட கண்டிப்பான முறையில் ஒரு இக்கட்டான சூழலில் இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டும் போதெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய காம்பினேஷன்ஸை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நான் காம்பினேஷன்ஸ் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஸ்க்ரீனில் அதோட நேமோட பர்பஸ், அதாவது என்ன இதுக்கு எந்த காம்பினேஷன்ஸ், எந்த பிரச்சனைக்கு எந்த காம்பினேஷன் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக வரும். நீங்கள் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு நோட்ஸாகவும் எழுதிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா, அந்த நைட் மேர்ஸ் வர்றது தான். ஸோ நைட் மேர்ஸ் வந்து அதுவும் இந்த ஒரு வயதான காலத்துலேயும் சரி, அதே நேரத்தில் யங் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, நைட் மேர் வந்துருச்சு அப்படின்னாலே பதறி அடித்து எழுந்துப்பாங்க, ஒரு படபடப்பாக காணப்படுவாங்க, எதுவும் சொல்ல முடியாது. அது ஒரு பார்க்குறதுக்கு இந்த நைட் மேர்ஸ் வந்து அவங்க வந்து திடு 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 திடுன்னு எந்திரிச்சு உட்காரும் பொழுதே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அது ரொம்ப கலவரமாயிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு நைட் மேரில் வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு பெஸ்ட்டு சாய்ஸான ரெமெடிஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்பென், ஒயிட் செஸ்னட். ஸோ அந்த ஆஸ்பெனும் ஒயிட் செஸ்னட்டும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த நைட் மேர்னால் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா, நம்ம வந்து சில நேரம் கனவு கண்டுகிட்டே இருப்போம். அந்த கனவு வந்து நம்ம எந்த இடத்துல இருக்கோம், எந்த சூழலில் இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் அது ஒரிஜினலாக நம்ம அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரியே இருக்கும்.
நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா படுத்திருப்பாங்க, அப்படியே அந்த இடத்துல இருந்து ஏதோ ஒரு ஹைட்டில் அவங்க படுத்திருந்து விழுகிற மாதிரி அந்த மாதிரி தோணும். அந்த மாதிரி ஏதாவது ரொம்ப ரியலாக ஒரு விஷயத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகி திடுக்கிட்டு எந்திரிச்சதுக்கப்புறம் தான் தெரியும், இல்லை இது ஒரு கனவு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது ரொம்ப அந்த கனவுங்கிறதே அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது அந்த அளவுக்கு ரொம்ப ஒரிஜினலாக. ஏன்னா ஃபிசிக்கலாகவும் அவங்களுக்கு ஒரு மூமெண்ட் அந்த இதில் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நம்ம நைட் நேரத்தில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அது யாருக்காக இருந்தாலும் சிரமம் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய டைம் நீங்கள் மீட் பண்ணிட்டு இப்போ சந்திச்சுட்டே இருக்கீங்க இந்த பிரச்சனையை அப்படின்னா நீங்கள் ஆஸ்பென் அண்ட் ஒயிட் செஸ்னட் அந்த டைமில் நீங்கள் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வர்றதற்கான வழிகள் வந்து கிடைக்கும். இந்த ரெமெடி எடுத்தும் தொடர்ந்து நமக்கு வந்து ஏதேனும் இதே மாதிரி எபிசோட்ஸ் நம்ம திரும்பி திரும்பி மீட் பண்ணுறோன்னா கண்டிப்பான முறையில் அதுக்கான ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸை நீங்கள் அணுகி தான் ஆகணும். ஆனால் இப்படி ஒரு முடியாத சூழல், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, கஷ்டப்படுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஆஸ்பெனும் ஒயிட் செஸ்னட்டும் எடுத்துக்கலாம். எப்பயுமே அடுத்த ரெமெடி, எப்பயுமே நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்மாக, ரொம்ப ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, எனக்கு எதுவுமே செய்ய பிடிக்க மாட்டேங்குது, யாரு கூடயும் பேச எனக்கு பிடிக்கல, எப்போ பார்த்தாலும் இந்த நெஞ்சு பகுதியில் வந்து ஏதோ ஒரு அழுத்துற மாதிரியே இருக்குது, மூச்சு விடுறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது, திணறிட்டு தான் நான் மூச்சே விடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்ன ரெமெடிஸ் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்ம், இன்னொன்று ஒயிட் செஸ்னட், தேர்ட் ஒன் வந்து ஹார்ன்பீம். இந்த மூணு ரெமெடிஸும் சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு நான் அந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே அதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப ஓவர்வெல்மிங்காக ஃபீல் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்க்குள்ளே போகும்போது ரெக்கரண்ட் தாட்ஸாலையும் அஃபெக்ட் ஆகும். டோட்டலாக எனர்ஜி வந்து மென்டலாக ஃபிசிக்கலாக லாஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இம்மீடியட்டாக ஒரு ஃபஸ்ட் எய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த மூணு ரெமடியுமே வந்து ரொம்ப அற்புதமாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ரெமெடி பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு மாதிரி துக்கமாக, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கான remedy gentian, gorse, sweet chestnut. So இது மூணும் எடுக்கலாம். இது மூணுமே வந்து ஒரு ப்ளசண்ட்டான மனநிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உதவும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப துக்கமாக இருக்கும்போது எந்த ஒரு விஷயமும் எனக்கு ஃபேவரபுளாக நடக்காது அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்துடுவோம். துக்கமாக இருக்கும்போது நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன, கடவுள் வந்து என்னை ஏன் இவ்வளோ தூரம் சோதிக்கிறாருன்னு தெரியல, என் பிரச்சனையிலேருந்து நான் எப்போ மீள்வேன்னு எனக்கு தெரியல, ஸோ என்னோடய வாழ்க்கை எங்கே நோக்கி போயிட்டுருக்கு, இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாகவே வந்துடும். ஸோ அந்த சூழலில் வந்து உங்களுக்கு இந்த 3 combination gentian, gorse and sweet chestnut இது 3 சேர்ந்து எடுக்கும்போது அந்த ஒரு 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 மாதிரி மைண்டில் ஒரு டைட்னஸ் இருக்கும். ஸோ அதுலேருந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆகி அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு இந்த காம்பினேஷன் பெஸ்ட்டாக நமக்கு உதவும். அடுத்த ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப லோ மூடாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு லேக் ஆஃப் மோட்டிவேஷன் கூட சொல்லிக்கலாம். ஸோ இந்த நேரங்களில் நம்ம எடுக்கக்கூடிய ரெமெடிஸ் அகெயின் ஜென்ஷன் இந்த இடத்துல நல்லா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அது உங்களை வந்து திருப்பியும் நல்லா அந்த டிஸ்கரேஜ்டான மைண்டில் இருந்து என்கரேஜ் பண்ணி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது உதவியாக இருக்கும். அடுத்தது வந்து மஸ்டர்ட். ஸோ டீப் சேட்னஸ்லேருந்து நம்ம அது வெளியே வருவதற்கு இந்த மஸ்டர்ட் ரொம்ப உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் வைல்ட் ரோஸ். ஸோ இது கொடுத்தோம்னாலும் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த லேக் ஆஃப் மோட்டிவேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப லோ மூடாக இருக்குது எனக்கு அப்படின்னாலும் சரி, அந்த மூட் வந்து நல்லா மாறுறதுக்கு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த 3 combination, gentian, mustard, wild rose, இந்த மூணும். அடுத்த கவலை என்னென்னா, நிறைய பேருக்கு நைட்டு தூக்கம் வராமல் செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஃப்யூச்சரை பற்றின ஒரு ஃபியர் இருக்கும். ஸோ ஃப்யூச்சர் பற்றின ஒரு ஃபியர், இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, இல்லை இது சரியாக வரணும், இதை நான் சரியாக பண்ணிடணும், இல்லை இந்த விஷயம் எனக்கு கிடைக்குமா, ஸோ இந்த மாதிரி ஃப்யூச்சர் பற்றின ஒரு ஃபியர் இருக்கும்போது அவங்களுக்கு என்னென்ன ரெமெடிஸ் எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, mimulus, red chestnut, rock rose. So இந்த மூணுமே வந்து ஃபியரில் நமக்கு வரக்கூடிய ரெமெடிஸ் தான். ஸோ இந்த 3 ரெமெடியுமே சேர்த்து கொடுக்கும்போது இந்த ஃப்யூச்சர் பற்றின ஒரு ஃபியர்லேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்யூச்சர் ஃபியரால் நான் நைட்டு தூங்க மாட்டேங்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அடிஷ்னல் டிப்ஸு. என்ன அப்படின்னா, தூங்குறதுக்கு முன்னாடி ஜேர்னலிங் பண்ணி பழகுங்க. ஸோ உங்களோட தாட்ஸை நீங்கள் ஜேர்னல் பண்ண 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 தான் உங்களுக்கு அந்த ஃப்யூச்சர் பற்றின ஃபியர் டெஃபினட்டாக போயிடும். ஒரு 10 டேஸ் நம்ம தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். இந்த ரெமெடிஸும் எடுத்துகிட்டு நீங்கள் ஜேர்னலிங்கும் பண்ணும்போது நிறையவே சேஞ்சஸ் இருக்கும். ஓகே, அடுத்த ஒரு டிப் என்ன அப்படின்னா, நம்ம டெசிஷன் மேக்கிங் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருக்குது. ஏன்னா இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த தொடர்ந்து ஒரு விஷயத்தை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கும், டெசிஷன் மேக் பண்ண தெரியல அப்படின்னா. ஸோ இப்போ டெசிஷன் மேக்கிங் அப்படின்னு சொன்னாலே 3 ரெமெடிஸ் வந்து இந்த இடத்துல பிரதானமாக வந்துடும். ஸ்க்லராந்தஸ், வைல்டு ஓட், செரட்டோ. ஸோ இந்த 3 ரெமெடியுமே பார்த்திங்கன்னா டெசிஷன் சார்ந்த ஒரு ரெமெடி தான். ஸோ செரட்டோ உங்களுடைய டெசிஷனில் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
வைல்டு ஓட் நிறைய ஆப்ஷன்ஸ் பண்ணாமல் ரொம்ப ப்ரிசைஸ்டாக ஒரு விஷயத்தை தேர்வு செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆப்வியஸ்லி ஸ்க்லராந்தஸ் இதுவா அதுவான்னு போகாமல் எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி நிலையாக நிற்க வைக்கும். ஸோ 3 ரெமடிஸுமே ஒரு டெசிஷன் எடுக்கிறதுல அழகாக உதவி பண்ணக்கூடிய ரெமெடிஸ். இது மூணுமே நீங்கள் சேர்த்து எடுக்கும் போதுமே வந்து ஒரு தெளிவான டெசிஷன் மேக் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போல் வேறு என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் நான் உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காம்பினேஷன்ஸை ஒவ்வொரு தலைப்பின் கீழே போட்டு எழுதி வச்சுக்கோங்க. வேறு வழி இல்லாத காலகட்டங்களில் நீங்கள் தாராளமாக இந்த ரெமெடிஸை பயன்படுத்திக்கலாம். அடிஷ்னலாக சொல்லணும் அப்படின்னா ஆர்ஆர் எல்லாருமே வச்சுருப்போம். அது வந்து ஒரு அக்யூட்டான ஒரு பேனிக்கிங் சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகுறோம், ரொம்ப பேனிக் ஆகுது, அது ஒரு அக்யூட் ஸ்ட்ரெஸ் அண்ட் பேனிக்கில் தான், பேனிக்கிங் கண்டிஷனில் தான் நீங்கள் அதை எடுக்க முடியும். மித்தபடி தொட்டதுக்கெல்லாம் வந்து நம்ம ஆர்ஆர் எடுக்கிறதும் வந்து தேவையில்லாத ஒரு விஷயந்தான். ஸோ இப்போ உங்களுக்கு இவ்வளோ காம்பினேஷன்ஸ் சொல்லியிருக்கேன். ரொம்ப கொஞ்சம் குறைவான மெடிசன்ஸே வந்து நீங்கள் வாங்கிட்டு வச்சுட்டு நீங்கள் ஒரு அவசர காலகட்டங்களில் இதை வச்சே கூட உங்களுக்கு நீங்கள் சுய சிகிச்சைகள் பண்ணிக்க முடியும். உங்களோட தனிப்பட்டன பிரச்சனைகள் நான் இப்போ சொன்ன விஷயத்துலேருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்குது, இல்லை நான் சொன்ன காம்பினேஷன் எடுத்தும் கூட உங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கல அப்படின்னா உங்களோட தனிப்பட்ட ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் நம்ம புதுசாக சில டிப்ஸோ இல்லை ஒரு விஷயங்களை ஷேர் பண்ணுற விதமாகவோ உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.